இப்போ நீ மீனா மேலே பழி போட்ட, ஆனால் மீனா மேலே தப்பு இல்லைன்னு இப்போ தெளிவாக தெரிஞ்சு போச்சு. இருந்தும் ஏன் அத்தை இப்படி பண்ணீங்கன்னு மீனா ஒரு வார்த்தை வாயை திறந்து கேட்டாளா? அவ கேட்க மாட்டா. அது உன்னை சங்கடப்படுத்திருன்னு அவ அமைதியாக இருக்கா. இதுவே சுருதியோ ரோகிணியோ மீனா இருக்கிற இடத்துல இருந்திருந்தா உன்னை சும்மா விட்டுருப்பாங்களா? ஏம்மா நீ அமைதியாக இருந்திருப்பியா?
மீனா ஏதோ பொறுமையா இருந்திருக்காங்க. ஆனா என்னாலலாம் அப்படி இருக்க முடியாது. என் மேல தப்பே இல்லாம யாராவது பழி போட்டா நான் சும்மா விட மாட்டேன். அது யாரா இருந்தாலும் சரி.
மீனா, பழக்குரல் சொன்னதை கேட்டியா? இப்படி இருக்கணும். நீ இருக்கியே.
ஏய், அதான்டா மீனாவோட குணமே. விஜயா, மீனாவுக்கு மனசில் வருத்தம் இருக்கும், ஆனால் அவங்ககிட்ட கேட்கல. ஆனால் நீ இப்போ கூட தெரியாமல் நடந்துருச்சு, அப்படி ஒரு வார்த்தையை நான் சொல்லிடக்கூடாதுன்னு ஒரு வார்த்தை சொல்றியா?
விடுப்பா, அதெல்லாம் நாங்கள் எதிர்பார்க்கவும் இல்லை.
விஜயா, இனிமேல் பேசுறதுக்கு முன்னால் நல்லா யோசனை பண்ணி பேசு. இந்த மாதிரி எல்லாம் பேசாத. மீனாவனுடைய குடும்பம் ஏழை குடும்பம், அதனால் எதை வேணாலும் பேசலாம் நீ நினைக்காத. அவளுக்கு அப்பா இல்லாமல் இருக்கலாம், அந்த இடத்துல நான் இருக்கேன், அவளுக்காக பேசுவேன்.
மாமா.
எந்திரிமா எந்திரிமா, எந்திரி எந்திரி, அழுகாதம்மா,
விடுப்பா, அவன் மனசுல இத்தனை நாளாக அடக்கி வச்சிருந்த அழுகப்பாது, அழட்டு விடு.
உனக்கு நாங்கள் இருக்கிறோம்மா.
சரி வா.